ஒரு நாட்டின் அரசன் தன் மக்கள் நலப் பணிகளை செயல்படுத்த மூன்று அதிகாரிகளை நியமித்து அவர்களுக்கு வானளாவிய அதிகாரங்களையும் கொடுத்தான். ஒரு பிரதான அமைச்சருக்கு சமமான ஊதியத்தையும் அந்தஸ்தையும் வழங்கினான். சில மாதங்கள் கழித்து மக்கள் நலப்பணிகளில் ஊழல் நடப்பதாக புகார்கள் குவிந்தன. அதிகாரிகளை அழைத்து அது பற்றி விசாரித்தான் மன்னன். நாங்கள் உத்தமர்கள் மன்னா, மக்களுக்காகவே தியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று அதிகாரிகள் ஒருமித்த குரலில் கூறினர். செய்யும் ஊழலை மிகவும் திறமையாக செய்திருக்கிறார்கள். இந்த மூவருமே ஊழல் பெருச்சாளிகளா அல்லது விதிவிலக்குகள் ஏதாவது இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும் என்று நினைத்தான் மன்னன். அவர்களை அனுப்பிவிட்டு யோசனையில் ஆழ்ந்தான். இரண்டு நாட்கள் கழித்து அதிகாரிகள் மீண்டும் அழைக்கப்பட்டார்கள். மக்கள் பணியில் இருக்கும் உங்களுக்கு களப்பயிற்சி தரப்போகிறேன். உங்களிடம் ஒரு பெரிய சாக்கு தரப்படும். அதை எடுத்துக்கொண்டு நம் நாட்டின் எல்லையில் உள்ள காட்டுப்பகுதிகளுக்கு செல்லுங்கள். உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கும் சாக்குகளை காய், கனி மற்றும் கிழங்குகளால் நிரப்ப வேண்டும். அப்படி நீங்கள் நிரப்பும் பொருட்களை வைத்துக்கொண்டு ஒரு மனிதன் இரண்டு வாரம் சாப்பிட வேண்டும். நீங்கள் சேகரித்து கொண்டு வரும் உணவுப் பொருட்களை நாங்கள் யாரும் பரிசோதிக்க மாட்டோம். அதை அப்படியே ஒரு ஏழையிடம் கொடுத்து விடுவோம். அவன் அதை உண்டு உங்களை வாழ்த்த வேண்டும். இந்த பயிற்சி திட்டம் வெற்றி பெற்றால் மக்கள் நலப் பணியாளர்களை இந்த பணியில் அமர்த்தி மக்களின் பசி போக்கலாம் என்றான் மன்னன். மறுநாள் மூவரும் வெவ்வேறு காடுகளுக்கு அனுப்பப்பட்டார்கள். காடுகளில் காய், கனி, கிழங்குகள் போன்ற உணவுப் பொருட்களுக்கு பஞ்சமில்லைதான். ஆனால் அவற்றை அலைந்து திரிந்து சேகரிக்க வேண்டியிருந்தது. மேலும் அதை சேகரிக்கும் வரை அதிகாரிகளுக்கும் காட்டில் கிடைக்கும் காய்கனிகள் தான் உணவு. மூன்று அதிகாரிகளும் அரண்மனை போன்ற வீடுகளில் சொகுசாக வாழ்ந்து பழகியவர்கள். அதனால் அவர்களுக்கு அந்த வேலை மிகவும் கடினமாக இருந்தது. முதல் அதிகாரி நல்ல பொருட்களை சேகரித்தார். நாம் துன்பப்பட்டாலும் இந்த திட்டம் வெற்றி பெற்றால் மக்கள் பசியாறுவார்களே என்ற நினைப்பே அவருக்கு உந்து சக்தியாக இருந்தது. சாக்கு பையை நிரப்ப அவருக்கு மூன்று நான்கு நாட்கள் தேவைப்பட்டது. ஆனால் அவர் சேகரித்தவை அனைத்தும் தரமான பொருட்கள். இரண்டாம் அவர் கொஞ்சம் குறுக்கு வழியில் யோசித்தார். பையை யாரும் சோதிக்க மாட்டார்கள் என்று மன்னரே சொல்லிவிட்டார். சோதித்தாலும் மேலோட்டமாகத்தான் பார்ப்பார்கள். மேலே நல்ல தரமான பொருட்களை வைத்து விடலாம். கீழே அழுகிய பழங்கள், கொட்டைகள் என்று வைத்துவிட்டால் யாருக்கு என்ன தெரிய போகிறது என்று எண்ணி அவர் யோசனைப்படியே செய்தார் இரண்டாம் அவர். பாதி தரமான பழங்கள், மீதி அழுகிய பழங்கள் என்று சேகரித்து அவர் ஒரே நாளில் தன் பணியை முடித்து விட்டார். மூன்றாவது அதிகாரி அந்த அளவிற்கு கூட சிரமப்படவில்லை. பைக்குள் என்ன இருக்கிறது என்பதை யார் பார்க்கப் போகிறார்கள் என்ற நினைப்பில் காய்ந்த இலைகளையும் சருகுகளையும் போட்டு பையை நிரப்பி அரண்மனையில் சேர்த்து விட்டார். ஒரு நாழிகை பொழுதில் வேலையை முடித்துவிட்டு தன் மாளிகைக்கு சென்று சுகமாக உண்டு உறங்கிவிட்டார். மன்னன் மூன்று அதிகாரிகளையும் அழைத்தான். அவர்கள் முன்னிலையில் தன் காவலர்களுக்கு கட்டளையிட்டான். இந்த மூவரையும் தனித்தனியாக பாதாள சிறையில் அடையுங்கள். அவரவருடைய சாக்கு பைகளை அவரவரிடம் வைத்து விடுங்கள். சிறை தண்டனை இரண்டு வாரங்கள் தொடரும்.
அந்த இரண்டு வாரங்களில் அவர்களுக்கு வேறு எந்த உணவும் வழங்க வேண்டாம். அவர்கள் சேகரித்த காய், கனி, கிழங்கு வகைகள்தான் அவர்களுக்கு உணவு என்று மன்னர் உத்தரவிட்டார். மூவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். மூன்றாம் அதிகாரியால் அவர் சேகரித்த காய்ந்த இலைகளையும் சருகுகளையும் உண்டு உயிர் வாழ முடியவில்லை. ஐந்தே நாட்களில் அவர் பசி தாங்காமல் மாண்டு விட்டார். இரண்டாம் அவரோ அழுகிய கனிகளையும் நல்ல கனிகளையும் கலந்து உண்டு எப்படியோ இரண்டு வாரங்கள் உயிர் வாழ்ந்து விட்டார். ஆனால் அவர் உடல் நலம் கெட்டுவிட்டது. மன்னன் அவரை பதவியிலிருந்து நீக்கிவிட்டான். முதலாம் அதிகாரி இரண்டு வாரங்களையும் தனிமைச் சிறையில் மகிழ்ச்சியாக கழித்துவிட்டு வெளியே வந்தார். தான் சேகரித்த தரமான காய், கனி, கிழங்குகளை உண்டு இன்னும் அதிகமான தெளிவுடன் வெளியே வந்தார். மன்னன் அவருக்கு பல பரிசுகளை கொடுத்து அவரை முதலமைச்சராக்கிவிட்டார். இந்த கதையின் சம்பவம் வாழ்வியல் தத்துவத்தை நமக்கு விளக்குகிறது. வினையை விதைத்தவன் வினையை அறுவடை செய்தே ஆக வேண்டும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். நாம் அனைவரும் நன்மை செய்கிறோமா அல்லது தீமை செய்கிறோமா என்று இறைவன் கண்காணித்துக் கொண்டிருப்பதில்லை. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு பூரண சுதந்திரத்தை கொடுத்து விட்டான். ஆனால் உங்கள் செயலின் பலனை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியையும் அழுத்தமாக வைத்து விட்டான். நீங்கள் உங்கள் பையில் நல்ல பழங்களை போடுகிறீர்களா, இல்லை சருகுகளையும் அழுகிய பழங்களையும் போடுகிறீர்களா என்று யாருமே கண்காணிக்கப் போவதில்லை. ஆனால் நீங்கள் சேகரித்ததை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கிறானே என்று இறைவன் மேல் நம்பிக்கை இழக்காதீர்கள். அநியாயம் செய்பவன் இப்போதுதான் காய்ந்த சருகுகளையும் அழுகிய பழங்களையும் தன் பைக்குள் போட்டுக் கொண்டிருக்கிறான். விரைவில் அவன் தனிமைச் சிறையில் அவற்றை உண்ண வேண்டிய காலம் வரும். இது மனிதன் இயற்றிய சட்டமில்லை, இறைவன் வகுத்த நியதி. இதற்கு விதிவிலக்கே இல்லை.